நம்ம எஃப்ஜே Sabari இவங்க ரெண்டு பேரும் பெட்ரூம்ல உட்காந்து பேசிக்கிறாங்க. வைல்ட் கார்டுடைய கேம் பிளான் என்ன அப்படிங்கிறத பற்றியும், பார்வை பற்றியும், போன வாரம் எனக்கு ஏன் கேப்டன்ஷிப்பில் வந்து ஆதரவு கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த மூணு முக்கியமான விஷயத்தையும் வந்து ரொம்ப சூப்பராகவே பேசியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே Sabari சொல்றாரு, பார்வதி வந்து இந்த வாரம் வந்து ரொம்ப அடக்கி வாசிக்கிறா கவனிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, அது வந்து போன வாரம் மாதிரி இல்லை, அது நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி Sabari சொல்றாரு. அதாவது பார்வதியை வந்து போன வாரம் நம்ம விஜிஎஸ் வந்து ரொம்ப வச்சு செஞ்சிட்டாரு. அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இப்ப பேச்சை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. பேச்சை ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டு அதை எங்க அந்த பேச்சை எங்க கொண்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டாஸ்க்ல காட்டுறாங்க. அதாவது டாஸ்க்ல வந்து ஒருத்தவங்களை வந்து என்ன வேணா பேசலாம். அதாவது முதல்ல ரியல்ல என்ன பண்றாங்களோ அதை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு டாஸ்க்ல வந்து அந்த ரியல் முகத்தை வந்து அவங்க காட்டுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து இவங்களை அரோரா சொன்னாங்கல்ல, உனக்கு 3 புருஷன் இருக்கணும் அப்படி இப்படின்லாம் பேசுனாங்கல்ல, குடும்பத்தை கெடுத்து விட்டு வாழ்ற ஆளு, அதெல்லாம் வந்து அவங்க டாஸ்க்ல பண்றாங்க. அதே போல என்கிட்டயும் வந்து சபரிக்கிட்டையும் வந்து அதை தான் பண்றாங்க. அதாவது வெளியில எதுவுமே பேசாம ஒரு டாஸ்க்ல ஏதாவது சொன்னா அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு கவுண்டர் அட்டாக் கொடுத்துட்டு பதிலுக்கு ஏதாவது கேட்டா அது ஒரு டாஸ்க்கு தானே, டாஸ்க் தானே பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது சபருடைய எஃப்ஜேவுடைய அந்த புரிதல், இப்போ பார்வதி என்ன பண்றாங்க, அவங்க வந்து இப்போ பழைய மாதிரி இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத கணிச்சிட்டு இப்போ டாஸ்கில் அவங்க எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க, பழைய வெஞ்சன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சபரியும் எஃப்ஜேவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவ வந்து சாதாரணமாக இப்போ தனியாக இல்லை, முதல்ல வந்து நம்மளை வந்து குரூப்பாக ஆடுறேன்னு சொன்ன இவ தான், குரூப்பிசம் தப்புன்னு சொன்னவ தான் இப்போ வந்து ஒரு குரூப்பில் போய் ஜாயின் பண்ணிக்கிட்டு அவங்களோட கேம் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதையும் வந்து எடுத்து சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஒயில்ட் கார்டெல்லாம் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே ஆரம்பிக்கிறாரு. ஒயில்ட் கார்டு எல்லாமே வந்து ஒரு என்ன கேம் பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒருத்தவங்களை எமோஷ்னலாக வந்து டவுன் பண்ண வைக்கணும். எமோஷ்னலாக டவுன் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கேம் ஆடணும் அப்படிங்கிறத பிளான்ல தான் அவங்க வந்திருக்காங்க. பிரஜன், சன்ரா, திவ்யா அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாரு. அதுக்கு உதாரணமாக சபரிக்கிட்ட வந்து எஃப்ஜே சொல்றாரு, போன வாரம் வந்து நீ வந்து எங்கேயுமே காணலை, உன்னை வந்து அவங்க வெளியிலே வர விடலை, என்னன்னா உன்னை எமோஷ்னலாக வீக் ஆக்கிட்டாங்க எல்லா விஷயத்துலையும். அப்படிதான் இருந்தது. அதாவது இந்த ஆர்டரு இது வச்சாங்கல்ல ரேங்கிங் டாஸ்க்கு, அதுலேயும் அவரை டவுன் பண்ணாங்க, அந்த ப்ரஷ் விஷயத்துலையும் டவுன் பண்ணி விட்டாங்க. இப்படி எமோஷ்னலாக ஒருத்தவனை தொடர்ந்து வந்து டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி அவனை வீக் ஆக்கி அதுக்கப்புறமேட்டுக்கு அவனை காலி பண்ணுறதுக்காக ஒரு கேம் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்து அவங்க சொல்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃபுல்லாகவே சபரியை தான் அவங்க டார்கெட் பண்ணாங்க. கரெக்டாக அந்த கேப்டன்சி டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் சபரியோட பேசினவங்க, அந்த கேப்டன்சி டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் சபரிக்கு எதிராக திரும்பினவங்க தான் அப்படியே தொடர்ந்து அந்த வாரம் ஃபுல்லாக அவரை டவுன் பண்ணி டவுன் பண்ணி பண்ணாங்க. அதை எஃப்ஜே கரெக்டாக கணிச்சிருக்காரு பாருங்க, அதை தான் பண்ணுறாங்க. திவ்யாவும் அப்படிதான் இருக்கா, சில சமயம் நல்லா இருக்கா, ஆனால் இந்த மாதிரி ஆயிடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அர்ஜுன் வந்து நல்லா தான் இருக்காரு. இப்போ நம்ம கூட பேசும்போது நல்லா இருக்காரு, பட் திரும்பவும் அவங்க கூட போகும்போது அவரும் வந்து அதே மாதிரி தான் ஆகுறாரு அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒயில்ட் கார்டுலேருந்து வந்துட்டு நீங்கள் குரூப்பாக ஆடுறீங்க குரூப்பாக ஆடுறீங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ இவங்கெல்லாம் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. பட் இதெல்லாம் எபிசோடில் போட்டால் நல்லாயிருக்கும், லைவ்ல போடுறாங்களே இது இந்த கான்வர்சேஷன் எபிசோடில் வந்தால் தான் பாதி பேருக்கு தெரியும், பாதி பேருக்கு அது புரியவே மாட்டேங்குது. அதுதான். அதுக்கப்புறமேட்டுக்கு எஃப்சி இன்னொரு விஷயமும் சொன்னார். என்னை ஏன் போன வாரம் கேப்டன்சி டாஸ்கில் ஜெயிக்க வச்சாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டார். இல்லை நீ வந்து அவங்க பக்கம் உன்னை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி Sabari சொன்னார். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கேப்டன்சி டாஸ்கில் அவங்களுக்கு பிடிச்ச யாருமே இல்லை. அங்கே இருக்கிறது எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா Sabari, கானா வினோத், அதுக்கப்புறம் எஃப்ஜே, சுபிக்ஷா, 4 பேர் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் 4 பேர் இருந்தாங்க. அதில் சாண்ட்ரா, திவ்யா இவங்களுக்கு பிரஜனுக்கு பிடிச்ச ஆள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ Sabari என்ன உன்னை வந்து சுத்தமாகவே பிடிக்காது, போன வாரம் நீ கேப்டனாக இருந்த அதுலேருந்து உன்னை பிடிக்கிறது இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒன்றை காலி பண்ணணும், ஒன்றை மொத்தமாகவே அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அடுத்த இடத்துல பிடிக்கிற இடம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத். கரெக்டா? கானா வினோத்தும் சாண்ட்ராவுக்கும் தீபாவுக்கும் பிடிக்காது. ஆனால் திவ்யா வந்து செம காண்டில் இருக்காங்க. அவரை எப்படியாவது காலி பண்ணணும்னு இவர் சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னா திவாகர் போனதுக்கு காரணமே வினோத் தான் அப்படிங்கிறத நேற்று லைவ்ல போட்டு உடைக்கிறாங்க. அப்போ அவரால் தான் போனாரு, இது வந்து இவர் வந்து இவரை திட்டினா அவர் கோச்சிக்கிறாரு, நம்மளை வந்து போற போக்கில் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா கானா வினோத் கலாய்க்கிறாரு தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களை எப்ப கலாய்ச்சாரு? அவங்க மற்றவங்களுக்கு நடக்கிறதா தனக்கு நடந்ததா அப்படியே பேச்சு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கானா வினோத்தை பிடிக்காது, அதனால கானா வினோத்தை காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் சுபிக்ஷா சுத்தமாகவே அவங்களுக்கு பிடிக்காது சுபிக்ஷாவை. இந்த வாரமாவது கொஞ்சம் பேசினாங்க. போன வாரம் ரேங்கிங்ல அவங்க வந்து 2வது இடத்துல இருந்தது அவங்களுக்கு சுத்தமாகவே பொறுக்கலை, அதனால அவங்களையும் பிடிக்கல. அப்ப யாரை ரொம்ப ஓரளவுக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காத அந்த 3 பேரை தோக்கடிக்கிறதுக்காக, எப்படி பிடிக்காத அந்த 3 பேரை தோக்கடிக்கிறதுக்காக என்ன வந்து அவங்க ஜெயிக்க வச்சாங்களே தவிர என் மேல உள்ள பாசத்துலலாம் அவங்க எதுவுமே பண்ணிடல அப்படிங்கிறத வந்து தெளிவாக எடுத்து சொன்னாரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு அவங்கள கணிச்சிட்டாங்க. அவங்களுடைய கணிப்பு வந்து அந்த சாண்ட்ரா ஒயில் கார்டுன்னு வச்சிங்களேன், சாண்ட்ரா, திவ்யா, அதுக்கப்புறமேட்டுக்கு பிரஜன், இவங்க 3 பேரையும் வந்து தெளிவாக கவனிக்கிறாங்க. ப்ளஸ் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து அவங்க கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் ஒட்டிக்கிட்டா அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. அப்புறம் அவங்க பேசும்போது வியானா உள்ளே வந்தாங்க. அவங்க 2 பேரும் க்யூட்டாக பேசிக்கிறாங்க கண்ணாலேயே. Sabari அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வியானா எந்த பக்கம் இருக்காங்கன்னு எனக்கு ஒன்னாலும் கணிக்க முடியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா அப்படியே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க வியானா எந்த பக்கம் இருக்காங்க அப்படிங்கிறத. ஏன்னா வியானா வந்து இங்கேயும் இருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு ஏதாவது ஒண்ணுன்னா கரெக்டாக சாண்ட்ரா திவ்யாவோட உட்காந்துக்கிறாங்க, இல்லைன்னா எஃப்ஜே கூட இருக்காங்க. எஃப்ஜே வந்து முழுக்க முழுக்க Sabari கூட தான் இருக்காப்ல, அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் வந்து அங்க போறாரு வராரு என்னன்னா சும்மா போயிட்டு வராரு அவ்வளவுதான். ஆனா முழுக்க முழுக்க சப்போர்ட் வந்து Sabari கூட தான் இருக்குது. ஆனா வியானா பாத்தீங்கன்னா இங்க எஃப்ஜே கூட சுத்துறாங்க, ஆனா அங்க பாத்தீங்கன்னா சாண்ட்ரா திவ்யா கூட இருக்காங்க. இது ரெண்டுமே தனித்தனி குரூப் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பு கேங் இருக்கு, இல்லாம கிடையாது. நான் சொல்றேன், அன்பு கேங் இருக்கு. அவங்க வந்து குரூப்பீசம் பண்றது இல்லை. எப்படின்னா ஏதாவது ஒரு இதுக்கு பேசிக்கிறதுக்கு, நைட் ஆனால் அவங்க தூங்காம ஜாலியாக பேசிக்கிறது, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, இதுதான் பண்றாங்க அன்பு கேங். இப்போ அந்த பக்கம் இருக்கிற டாக்ஸிக் கேங்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப்பீசம் பண்ணி அந்த நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணணும். அதுதான் அவங்களுடைய முயல் எண்ணம். அதாவது நாமினேஷனை ஃபுல்லாக நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணும், நம்ம நினைக்கிற ஆள் வெளியில வரணும். அதுக்கப்புறம் இந்த கேப்டன்சி டாஸ்க்ல நமக்கானவர் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்றாங்க. நம்ம ஆள் தான் ஜெயிக்கணும், ப்ளஸ் அதிகாரம் நம்ம கையில இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும், நம்ம நினைக்கிறதா அங்கே நடக்கணும். அதுக்கு வந்து நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றாங்க. அதையும் வந்து சொல்றாரு இன்னொரு இடத்துல. இப்போ வந்து நம்ம டீம்ல வந்து பிரஜன் இருக்கார்ல, பிரஜனை ஜெயிக்க வைக்கிறது விக்கல்ஸ் டீம்ல இருக்காங்கல்ல, விக்ரம்ஸ் டீம் ஜெயிச்சாலும் அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஜனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது பிரஜனை கேப்டன் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்றாங்க. புரியுதா அவங்களுக்கு? பிரஜன் அங்க இருக்க அவங்க கேப்டன்ஷிப் அதிகாரத்தை அந்த சாம்பார் டீம் எடுக்கணும். இல்லைன்னா அவங்களால முடியாத பட்சத்துல பிரஜனை ஜெயிக்க வைக்கணும். விக்கல்ஸ் டீம் வந்து இப்ப நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வந்தா பிரஜனுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் சப்போர்ட்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கேம் பிளான் உங்களுக்கு புரியுதா? அதிகாரம் நம்ம கையில இருக்கணும், கேப்டன்சி நம்ம ஆளா இருக்கணும். ஏதாவது ஒரு நாமினேஷன் பண்ணா நம்ம தான் வந்து நம்ம நினைக்கிறவங்க தான் வரணும். பெஸ்ட் ஹோஸ்ட்ல நம்ம நினைக்கிறவங்க தான் ஜெயிலுக்கு போகணும், பெஸ்ட்ன்றது நம்ம ஆளுக்குள்ள ஒருத்தவங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அன்பு கேங், அதாவது இவங்க 5 பேரும் ஒன்னா இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எப்பவுமே இப்ப பண்றது கிடையாது. அதாவது விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்றதுக்கு அப்புறம் எதுவுமே பண்றது இல்ல. லைவ்ல அவங்க பண்றது ஏதாவது பார்த்த ஒரு சீன் இருந்தா நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆனா இவங்க டாக்ஸிக் குரூப் வந்து பண்றதை கேட்டீங்கன்னா நான் நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போவேன். பட் இதை இப்பயே முடிச்சுக்கிறேன். ஆனா இந்த புரிதல் வந்துருச்சு பாத்தீங்களா, இதுதான் வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இப்ப வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு புரிதல் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் கூடி சீக்கிரம் இதை வந்து விஜிஎஸ்ட இவங்களே கொண்டு போங்க. விஜிஎஸ் வந்து வார வாரம் எதுவும் கேட்காம அப்படியே அன்பு கேங்கில் உள்ளவங்களை மட்டும் கேட்டுட்டு இந்த பக்கம் இருக்கவங்க அப்பாவிங்களை அடிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறாரு. ஆனா ரொம்ப நாளைக்கு பொறுத்துக்க மாட்டாங்க. அந்தாண்ட பக்கம் அவங்க பண்றதை கேளுங்கன்றதை கொண்டு வந்துருவாங்க. இந்த வாரம் அவர் கேட்கல அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதான். தொடர்ந்து அப்டேட்கள் கொடுப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.